Hi, welcome to our channel. என்னோடய ஆஃப்ரிக்கா Friend Sakina இன்றைக்கி வர போகிறாங்க. அவங்க வந்து எங்கள் நெய்பர் தான். இங்கே ஆஃப்ரிக்கா வந்து எங்களுக்கு ஃப்ரெண்டானவங்க. நான் இங்கே வந்த புதுசில் வந்து ஒன் டைம் வந்து கேக் செஞ்சேன். கேக் செஞ்சு என் ஃப்ரெண்ட் ஷக்கினாட்ட கொடுத்தேன். அவங்க வந்து டேஸ்ட் பார்த்துட்டு டேஸ்ட் ஓகே, பட்டு சாஃப்ட்னஸ் இல்லை அப்படின்னாங்க. நான் உங்களுக்கு ஒரு நாள் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஷக்கினா என்கிட்ட வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க செஞ்சு தரேன்னு. பட்டு அவங்க ஃப்ரீயாக இருக்கிற டைம் எங்களால் ஃப்ரீயாக இருக்க முடியல, நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைம் அவங்களால ஃப்ரீயாக இருக்க முடியல. சரி இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னாங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு கேட்டோம். அவங்க எல்லாமே சொன்னாங்க. அது எல்லாமே இருந்துச்சு, எக்கு மட்டும் இல்லை. அப்புறம் எக்கு மட்டும் போய் வாங்கிட்டு வந்துட்டு சரி செய்ய ஆரம்பிச்சிடலான்னு ஆரம்பிச்சிட்டோம். ஓகே வாங்க அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
Sakina, hi.
Hi everyone.
Hi everyone.
Have good day. Nice.
அவங்க என்னென்ன திங்ஸ்லாம் வேணும்னு கேட்டாங்களோ எல்லாமே வாங்கியாச்சு, எல்லாமே எடுத்து வச்சாச்சு. சரி வாங்க அவங்க கூட சேர்ந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். த்ரீ எக் போட்டுக்கிறாங்க, ஒன் கிளாஸ் சுகர் போட்டுக்கிறாங்க. போட்டு நல்லா பீட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப நேரம் பீட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு ஸ்மால் சைஸ் டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு, அதே மாதிரி ஒரு teaspoon baking powder. One cup milk one cup milk போட்டு அதையும் நல்லா பீட் பண்ணிக்கிறாங்க. ஆஃப் கப் ஆயில் ஊற்றி அதையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். மைதா மாவில் தான் நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிறோம். நம்ம வந்து மைதா மாவுன்னு இல்லாமல் வேறு ஏதாவது அதுக்கு பதிலாக வேறு எந்த மாவுலனாலும் செஞ்சுக்கலாம். இப்போது வந்து ஷக்கினா வந்து மைதா மாவில் தான் செய்ய போகிறாங்க. ஸோ வந்து அவங்க ஒன்றரை கப் மைதா மாவு எடுத்து அதை ஃபுல்லாத்தையும் போட்டு நல்லா இன்னும் நல்லா கட்டி விழாமல் நல்லா பீட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு டூ டீஸ்பூன் போல். அவ்வளோதான். இதையும் நல்லா பீட் பண்ணிடுங்க. பீட் பண்ணாலே போதும், அவ்வளோதான். எயிட்டி பர்சன்டேஜ் கேக் முடிஞ்ச மாதிரி தான். அப்புறம் பேன் எடுத்துக்கோங்க. பேன் எடுத்து ஒரு டீஸ்பூன் ஆயிலை வந்து நல்லா அதில் சுற்றி வர மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்புறம் லைட்டாக மைதா மாவு இருக்குல்ல, அதை லைட் லைட்டாக சும்மா தூவி மாதிரி விட்டுக்கோங்க தூவி விட்டுக்கோங்க. அந்த ஆயிலோடு நல்லா ஒட்டிக்கணும். அதுக்கப்புறம் ஓகே, இதில் வந்து அந்த பேனில் அப்படியே மாற்றிக்கோங்க. நல்லா க்ரீமியாக இருக்கும். இனிப்பு செக் பண்ணிக்கோங்க, சுகர் உங்களுக்கு ஓகேவான்னு. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சுகர் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அடுப்பு ஆன் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு அப்புறம் பார்க்கலாம்.
Start all ingredients: one cup of milk, one cup of oil, one cup of sugar, half spoon salt, and half spoon baking soda.
Fifteen minutes ஆகிட்டு சரி கேக் ரெடியாக இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தோம். செமையாக உடனே வந்துருச்சு.
Okay,
அப்புறம் நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. டேஸ்ட்டும் ஸ்வீட்டாக சூப்பராக இருந்துச்சு.
ஓகே, செஞ்சு முடிச்சாச்சு.
உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கேக் உண்மைக்குமே சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட், டேஸ்ட்டுமே செம்மையாக இருந்துச்சு. சாஃப்டாகவும் இருந்துச்சு.